தீவுத்திடலில் தமிழர் திருநாளாம் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பொங்கல் அன்று குறிப்பாக வடசென்னை மக்கள் மகிழ்ச்சி வருகின்ற வகையில் அவருடைய பொங்கல் விழாவை கொண்டாடுகின்ற வகையில் சுற்றுலா பொருட்காட்சி அமைக்கின்ற ஒன்று அனைவரும் அறிந்தது. இந்த ஆண்டு அமைய இருக்கின்ற இந்த சுற்றுலா பொருட்காட்சி என்பது ஆண்டுகள் என்று கணக்கிட்டால் 49வது சுற்றுலா பொருட்காட்சி. இதில் 44 அரங்குகள் அமைய இருக்கின்றன. இன்றைய தினம் நானும் எங்கள் துறையினுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்களும் துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் சுகுமார் அவர்களும் இணை ஆணையாளர்கள் லட்சுமணன் அவர்களும் ரேணுகாதேவி அவர்களும் எங்கள் துறையின் சார்பிலே அமைக்கப்படுகின்ற அரங்கை பார்வையிட வந்தோம். அதேபோல் சென்னை பெருநகராட்சி வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் அமைக்கப்படுகின்ற அரங்கை நானும் அந்த துறையிட உறுப்பினர் செயலாளரும் பார்வையிட்டோம். அந்த அரங்கை பொறுத்தளவில் புதிதாக ஏற்கனவே துவங்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தோடு சேர்த்து 6 பேருந்து நிலையத்தினுடைய மாதிரி அமைப்புகளை அங்கே உருவாக்க இருக்கின்றோம். அது 2400 சதுரடி பரப்பளவில் அந்த அரங்கு உருவாகி கொண்டிருக்கின்றது. மாண்புமிகு தமிழக முதல்வருடைய வழிகாட்டுதலின்படி இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் 8400 சதுரடியில் உலக அளவிலே பேசப்பட்ட அனைத்துலக முருகர் பக்தர் மாநாட்டை போல் ஒரு வடிவமைப்பை இந்த பொருட்காட்சியிலே இந்த ஆண்டு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் அமைய இருக்கின்ற அரங்கை அமைத்திருக்கின்றோம். இதில் 100க்கும் மேற்பட்ட பல்வேறு தெய்வங்களுடைய வழிபாட்டு முறைகளும் அந்த தெய்வங்களுடைய வரலாற்றும் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நிகழ்த்திய சாதனைகளில் ஒரு 40 முத்தாய்ப்பான சாதனைகளை இந்த அரங்கில் படங்கள் வாயிலாக விளக்குகின்ற வரையில் அமைக்க இருக்கின்றோம். அதில் நாள் முழுவதும் அன்னதான திட்டம் என்றாலும் சரி, சுமார் 11 திருக்கோயில்களில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஆண்டிற்கு 1,15,00,000, ஆண்டிற்கு சுமார் 3,36,00,000 பக்தர்கள் அன்னதான திட்டத்தால் பயன்படுகின்ற இந்த திட்டத்திற்கு 105 கோடி ரூபாய் ஓர் ஆண்டிற்கு செலவாகின்ற இந்த திட்டத்துடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்த அந்த புகைப்படங்கள் இடம்பெற இருக்கின்றன.
இந்த ஆட்சியினுடைய மற்றொரு பெரிய சாதனையாக எல்லோரும் மகிழ்கின்ற சாதனை, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம். அந்த புகைப்படமும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய பொற்கரங்களால் அந்த அர்ச்சகர்களுக்கு பணி நியமன ஆணையை வழங்கிய அந்த புகைப்படங்களும் இடம்பெற இருக்கின்றன. இப்படி எண்ணிலடங்கா 400 ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு நடைபெற்ற கன்னியாகுமரியிலே இருக்கின்ற அந்த ஆதி பெருமாளுடைய திருக்கோயிலுடைய புகைப்படங்களும் இடம்பெற இருக்கின்றன. இப்படி 40க்கும் மேற்பட்ட இந்த ஆட்சியினுடைய சாதனைகளை எடுத்து கூறுகின்ற புகைப்படங்களும் இதில் அமைய இருக்கின்றன. இந்த சுற்றுலா பொருட்காட்சி நடக்கின்ற முழு நாளும் ஏதாவது ஒரு திருக்கோயிலுடைய பிரசாதங்களை வழங்குவதற்கும் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவை பெற்றிருக்கின்றோம். நாள்தோறும் அந்தந்த திருக்கோயிலுடைய பிரசாதங்களை கட்டணமில்லாமல் வழங்குகின்ற ஒரு சூழலையும் ஏற்படுத்த இருக்கின்றோம். இந்த ஆண்டு கடந்த ஆண்டில் இந்து சமய அறநிலையத்துறையுடைய அரங்குதான் மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் ஆகியோருடைய நல்லாசியோடு இரண்டாம் பரிசை பெற்றிருந்தோம். இந்த ஆண்டு முதல் பரிசை பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு இந்த அரங்கை பார்வையிடுவதற்கு இன்றைக்கு வருகை தந்திருக்கின்றோம். உங்களை எல்லாம் சந்தித்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எந்த கேள்வியும் கேட்க மாட்டீங்கன்றதுக்காக தான் இப்போ வாழ்த்துக்கள் சொன்னேன்.
இல்ல, ஒரே ஒரு கேள்வி. ஏன்னா நீங்களும் முருகன் மேலே இவ்வளோ பக்தரோட இருக்கீங்க, நல்லா அதுக்கு தகுந்த மாதிரி. ஆனால் இதே பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அண்ணாமலையும் ஒரு முருகன் மேலே வச்சு அவருக்கு வந்து விரதம் இருந்து நான் வந்து திமுக ஆட்சி அகற்றாமல் விட மாட்டேன்னு போட்டு ஒரு உறுதி எடுத்திருக்காரு.
ஒரே நிலைப்பாடு, எல்லோருக்கும் எல்லாம் இந்த ஆட்சி. நாங்கள் வழிபடுகின்ற பொழுது அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் வழிபடுவோம். எங்களுடைய வழிபாட்டு நெறிமுறை ஒரே கோணத்தோடு இருக்கும், அரசியல் பார்வை இருக்காது. ஐயப்பன் திருக்கோயிலுக்கு மாலை அணிவித்திருக்கின்றால் ஐயப்பன் திருக்கோயிலுக்காக மாலை அணிவித்திருக்கேன் என்று சொல்லிவிட்டு போவேன். ஆனால் அரசியலை உள்ளே புகுத்தி 48 நாட்கள் நீ விரதம் இருப்பது முருகனுக்கு என்பது எங்களை போன்ற ஆன்மீகவாதிகளுக்கு தெரியும். அதுவும் தைப்பூசத்தை முன்னிட்டு நீ விரதம் இருப்பது எங்களை போன்ற ஆன்மீகவாதிகளுக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் காலிலே செருப்பணியாமல் நிறைய பேர் அந்த பாத யாத்திரைக்கு நடந்து செல்வதற்காக முன்கூட்டியே காலில் செருப்பணியாமல் விரதம் இருப்பதும் எங்களுக்கு தெரியும். முருகரின் சாக்காக அரசியலை உள்ளே நுழைத்தவர் அல்ல. ஆன்மீகம் வேறு, அரசியல் வேறு. இந்த ஆட்சியுடைய நிலைப்பாடு இதுதான். எல்லோருக்கும் எல்லாம் எங்கள் உயிரினும் மேலான முதல்வர் அவருடைய வழி. அந்த வழியிலே இந்து சமய அறநிலையத்துறை தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து வெற்றிகரமான பயணமாக தொடரும்.
சார், மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவரோட வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை போயிட்டு இருக்கு.
இப்படிப்பட்ட சோதனையெல்லாம் இந்த ஆட்சி, இந்த கட்சி கடந்து வந்தது தான். இதையும் சட்ட ரீதியாக அவர் இயக்கத்துடைய மூத்தவர் நிச்சயமாக சந்திப்பார்.